டிங்கு பாவம். அவனுக்கு திருமணமாகும் வரை வேறு எந்த பெண்தான் அவனை விரும்பி புணர்ச்சியில் சேர்த்து கொள்வாள் என்று நினைத்தாள். இதை அவனும் இரண்டாம் உடலுறவின் போது உணர்ந்திருந்தான். அவனும் அவளுடன் கூலி வாங்க வருவதாக கெஞ்சினான். அவன் வரும்போது யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளப் போவதில்லை என்று நினைத்தாள். அம்மா இல்லாத பிள்ளை என்று வேறு பரிதாபம் பார்த்தாள். அவள் கூலிக்காக அவனுடன் சென்று களத்தில் காத்திருந்தபோது ஆண்கள் அவளிடம் மாறி மாறி பேச்சு கொடுத்தார்கள். எல்லோருமே அவளை புணர்வது பற்றியோ அல்லது மற்றவர்களை புணர்ச்சிக்கு ஏற்றுக்கொள்வது பற்றியோ அல்லது பொதுவான புணர்ச்சி பற்றியோதான் மறைமுகமாக பேசி முடித்தார்கள். அன்னத்திற்கு அவர்களது பேச்சின் சாரம் தெரியும். அவள் நேர்கோட்டில் நின்றுதான் பார்ப்பாள். பேசினாள். அவர்களுடன் இங்கேயே படுத்து கொண்டால் அவர்களுக்கு பரம சந்தோஷம். மேலும் இந்த வெட்டி நியாயம் எதுவும் பிறகு பேசப்படப் போவதில்லை என்று நினைத்தவுடனேயே அவளுக்கு தன் நடத்தை மீதான ஆசுவாசமும் விடுதலை உணர்வும் ஏற்பட்டன. லலிதா மரப்பாலத்தின் வழி சைக்கிளை விட்டு இறங்கி நெட்டிக்கொண்டு வருகிறாள். மரப்பாலம் சைக்கிளையும் அவளையும் தாங்கி திமிர்மிருத்தி கொள்கிறது. முணங்கியபடி படித்துறை படிக்கட்டுகள் யாருமற்று அவளை பார்த்து கொண்டிருக்கின்றன. அப்படிக்கட்டு நீர்நிலையிலிருந்து அவள் வீட்டிற்கு ஏறி வரும் வழி போலவே இருக்கிறது. பல்வேறு முகச்சாயலும் அசட்டு சிரிப்புமாய் அவளை பற்றி இழுத்துதான் பார்க்கிறது. சைக்கிளை நிறுத்திவிட்டு பூட்டி கிடக்கும் வீட்டை திறக்கின்றாள். கிழவனின் ஞாபகம் வந்து திரும்பி பார்க்கிறாள். அவன் எழுந்து உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறான். அவளை அறியாமலேயே அவள் இருப்பு அவளை பரிசோதிப்பது போலவே அவன் நினைவு அவ்விடத்தை நிரப்பிக்கொண்டு நிற்கிறது. அவனால்தான் அவள் சைக்கிளில் வீடு வந்து இறங்காமல் பாலத்தின் அம்முனையிலேயே இறங்கிக் கொள்கிறாள். திறந்த வீட்டின் வெறுமை அம்மாவை நினைவுக்கு கொண்டு வந்து அலுப்பேற்றுகிறது. கதவை திறந்து போட்டு சிறிது நேரம் படிக்கட்டிலேயே உட்கார்ந்திருக்கிறாள். ரோட்டில் ஒரு புல்லட்டில் 4 பேர் நெருங்கியடித்து செல்கிறார்கள் படபடக்கும் சத்தத்துடன். அவளுக்கு செல்வத்தின் ஞாபகம் வருகிறது. செல்வத்தின் புல்லட் நிறம் கருப்பு. அருகிலுள்ள டவுனில் எலக்ட்ரிக்கல் கடை வைத்திருக்கிறான். அவளை பார்க்க அடிக்கடி பகிரங்கமாக வீட்டிற்கு வந்து போய்க் கொண்டிருக்கிறான். அவன் தன்னை திருமணம் செய்து கொள்ளும் கற்பனைக்குள் அவளை வளர்த்து விட்டிருக்கிறான்.
பூசிய முகமும் வடிவான உடலும் ஆண் துணையற்ற வீடும் அவனது காதலை பெருக்கிக் கொண்டிருக்கின்றன. அன்னம் எச்சரிக்கவும் இல்லை, ஊக்கப்படுத்தவும் இல்லை. அவ்விஷயம் அதன் போக்கிலே போய் சேரட்டுமென விட்டுவிட்டாள். இவ்விஷயத்தில் முடிவுகள் விருப்பமான கற்பனைகளில் மோதி சுழலும் போதெல்லாம் கடைசியாக அவளது சாமர்த்தியம் என்று விட்டுவிடுகிறாள். லலிதா தையல் பள்ளிக்கு போகும் வழியில் அவனது கடை இருக்கிறது. கடைத்தெருவை அலற வைத்தபடி சினிமா பாட்டு ஒலித்து கொண்டிருப்பது அவன் இருப்பு. புகைப்பிடித்தபடி அவள் வரும் நேரங்களில் ஒருக்களித்து நிற்கும் புல்லட்டில் சாய்ந்து கொண்டு பார்த்து சிரிப்பான். அவளுக்கு அவனை பிடித்திருக்கிறது. ஆனால் தன் அம்மாவின் நடத்தைகளாலேயே தன்னை அவனிடம் ஒப்புவிக்க தயாராகிக் கொண்டிருக்கிறாள். ஆண்கள் அந்த விஷயம் மட்டும் நடந்துவிட்டால் இடத்தை காலி செய்து விடுவார்கள் என்று முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கிறாள். அதுவும் தனது குடும்ப பிராது இவ்வூரில் அம்பலம் ஏறாது எனவும் தெரிந்து வைத்திருக்கிறாள். அவன் பேச்சையும் போக்கையும் அவளால் முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியவில்லை என நெருக்கமான தோழிகளிடம் கூறி வருகிறாள். ஒரு நேரம் அவளுக்காகவே காத்திருப்பது போலவும் சில சமயம் வேற்றாள் போலவும் பேசிவிடுவதாகவும் கூறியிருக்கிறாள். அக்குழப்பங்களை பற்றி அவனிடம் பேசிவிட தைரியம் எதுவும் வரவில்லை. அவன் தன்னை பார்க்க வருவதே பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது அவளுக்கு. புல்லட் வரும் சத்தம் தெருவுக்கு லலிதாவின் ஞாபகத்தைத்தான் எழுப்பி விடுகிறது. செல்வம் சாலாக்குக்காரன் என்றார்கள் சில பொம்பளைகள். கல்யாணத்திற்கு முன்பு எங்கு சுற்றி வந்தால் என்ன, குடும்பம் என்று ஆன பிறகு ஊர் மேயாமல் இருந்தால் சரிதான் என்கிறாள் லலிதா. அவளுக்கும் ஆணுலகம் பற்றி அவள் அம்மாவைப் போல சில கணக்குகள் இருக்கின்றன. அக்கணக்குகளின்படி அவள் இயற்றிக்கொண்ட சட்டங்கள் தாம் தையலை ஒழுங்காகவும் தீவிரமாகவும் கற்றுக்கொள்வதற்கும் ஆண்களிடம் எல்லையோடு தம் பேச்சை வைத்து கொள்வதற்கும் துணை புரிகின்றன. ஒரு முறை கூட அவனுடன் அவன் வருந்தி அழைத்த பிறகும் கூட தனியாக சினிமாவிற்கு சென்றதில்லை. பெண்கள் கூட்டம் கிளம்பும் பேச்சு தட்டுப்படும் நாளிலிருந்து தேதி அறிவித்து அவனை அங்கு வரவழைப்பாள். அவனும் வேறு வழியின்றி தன் நண்பர்களுடனோ தனியாகவோ வருவான். டிக்கெட் எடுத்து தரும் வேலைகள் முடிந்து உள்ளே சென்றதும் அவள் பெண்களுடனும் அவன் ஆண்களுடனும் தான் அமர முடியும். இப்படி அவன் வருகையையும் தன் நடத்தையையும் பகிரங்கப்படுத்துவதன் மூலமாகவே அனைவருக்கும் அவள் தெரிவிப்பது அவள் அம்மாவின் நடத்தைகளை தன்னோடு ஒப்பிட்டு பார்க்க வைப்பதும் அனைவரையும் தங்கள் காதலின் சாட்சிகளாக்கி கொண்டிருப்பதும் தான்.
வயல் வேலைகளுக்கு சென்றிருக்கும் அன்னத்திற்கு சோறு எடுத்து கொண்டு செல்லும் வடக்கு வெளி காட்டுப்பாதையில் செல்வம் எத்தனையோ முறை மறித்தும் சிரித்தும் பேசியிருக்கிறான். அவள் அந்நேரத்தில் இப்படி நடந்து கொள்வதற்காக அவனை வெறுத்து விடவில்லை. மிகவும் விரும்புகிறாள். தன் உடல் பற்றியும் அழகு பற்றியும் அப்போதைய பிரக்ஞை அவளுக்கு திமிரிய சந்தோஷத்தை தருகிறது. ஆனாலும் சிரித்தபடியே மறுத்து கடக்கிறாள். பலமுறை திரும்பி பார்த்து சொல்கிறாள். அப்பொழுது அவள் விழிகளில் மின்னும் kamam சொல்லிச் செல்வதெல்லாம் அவள் அவளையே பொக்கிஷமாக வைத்திருப்பது போலவும் அது அவனுக்காக மட்டுமே என்பது போலவும் தான் இருக்கிறது. லலிதாவை அன்னத்தோடு ஒப்பிட்டு பார்த்து புகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே சமயம் அன்னத்தை யாரும் கீழ்த்தரமாக நடத்திவிடவில்லை. ரெண்டாவளம் கெட்டவள் என்றுதான் வகைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அடிச்சிட்டு அள்ளி கொடுத்தா வாங்கி தும்பா என்கிறாள் பிச்சையம்மாள். அவள் எந்த புருஷன்மாரை பற்றியும் எந்த பெண்களிடமும் துப்பு கொடுப்பது கிடையாது என்கிறார்கள் விவரம் தெரிந்த பெண்கள். அவள் நடத்தைகளை விவரிக்கும் போதே பெண்ணுலகத்தின் சிரிப்பு கதைகளின் வகைகளில்தான் அவை வெளிவருகின்றன. ஆனால் அவள் ஆண்களிடம் பலரது கதைகளை புட்டு புட்டு வைக்கிறாள். ஆண்கள் சிரித்து கொள்கிறார்கள். விருதாங்கநல்லூரிலிருந்து செட்டியாரின் வேலைக்காரன் ஒருவன் அவரது நிலத்தை பார்த்து கொள்ள வந்து போய்க் கொண்டிருந்தான். அவன் கொஞ்ச நஞ்சமல்ல, நிறையவே கூச்ச சுபாவியாக இருந்தான். அவளே அவனிடம் சாடை மாடையாகவும் பிறகு நேரடியாகவும் பேசியும் அவன் வராது சலித்துத்தான் போனாள். இதோடு தொலையட்டும் என்று அவளும் அப்படி பேசுவதை ஓர் எல்லையோடு நிறுத்தி கொண்டபோது உரையாடல்களை தொடங்குவாள். அவன் விடாமல் kamam சொட்ட பார்க்க தொடங்குவான். அது அவளுக்கு ஆரம்பத்தில் எரிச்சலாக இருந்தது. இந்த கேஸ் இப்படித்தான் என்று சொல் கொடுத்துவிட்டு சிரிக்கத் தொடங்கி விடுவாள். kamam சொட்ட நான்கு பார்வைகள். காதலிப்பது போல் சில பேச்சும் பார்வைகளும் சில அசட்டு சிரிப்புகளும் தூரத்தில் மறையும் போது ஒரு சில திரும்பி பார்த்தல்களும் அவ்வளவுதான் அவனது தொடர் நடவடிக்கைகள். இது ஒரு வகை என்று அவளும் அவனுக்கு தோதாக திரும்ப செய்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் வயலில் அவள் செட்டியாருக்காக காத்து கொண்டிருந்த போது திடுமென அவள் முன் வந்து நின்றான். அவனை பிறகு வரும்படி கூறினாள். அதோடு முடிந்தது கதை. செட்டியார் வருவதற்குள் அவனை அனுப்பிவிட முடியுமென்று அவனுடன் இருக்கத் தொடங்கினாள். அவன் செய்கைகள் அனைத்தும் குழந்தையின் சேட்டைகள் போலவே இருந்தன. செட்டியார் குறிப்பிட்ட நேரத்திற்கு முந்தியே வருவார் என்று அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை. அக்கோலத்தில் அவனை பார்த்ததும் அவர் திரும்பி நடக்க ஆரம்பித்து விட்டார். அவளுக்கு சிரிப்புதான் வந்தது. அவன் உடைகளை சரி செய்து கொண்டு பள்ளிக்கூட பிள்ளை பிராது கூறி அழுவது போல் இதுக்குத்தான் நான் வரலன்னது என்று அழுதான். அவள் வாய்விட்டு சிரித்து கொண்டிருந்தாள். அன்னம் தன் மகள் உறங்குவதற்காக காத்து கொண்டிருக்கிறாள். லலிதா புரண்டு படுத்தும் உறங்காதிருக்கும் அம்மாவை புரிந்து கொண்டு உறங்காமல் இருக்க முயற்சிப்பதுமாய் இருக்கிறாள். விளக்குகள் அணைந்து தெருவே தூக்கத்தில் மிதக்கத் தொடங்கிவிட்டதை அறிந்து அன்னத்தின் மனம் லேசாக பதைத்து கொண்டிருந்தது. லலிதாவின் உறக்கம் அல்லது உறங்குவது போன்ற ஒரு நடிப்பையாவது எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். லலிதா தனது தூக்கமின்மையால் மட்டுமே அம்மாவை பிடித்து நிறுத்த முடியும் என்று நினைத்து பிடிவாதமாக தூக்கமின்மையை நாசுக்காக தெரிவித்து கொண்டிருக்கிறாள். அவர் அவளை கூப்பிடுவார் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. ஊரில் வசதியான குடும்பங்களின் வரிசையில் முக்கியமான மற்றும் மிக கௌரவமான நடத்தையுள்ள மனிதராக மதிக்கப்படுபவர்களில் அவரும் ஒருவர். மதிய வெயிலில் அன்னம் கடைத்தெரு பக்கம் போனபோது அவர் கறிக்கடையில் உட்கார்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்தார். ஒரு விஷயம் கேட்டுப்போ என்றுதான் கூப்பிட்டார். சிறிய கடைத்தெரு மதிய வெயில் மயக்கத்தில் குட்டை நிழல்களுடன் காற்றோடி கிடந்தது. வாசல் பக்கம் சென்று பவ்யமாக ஒதுங்கி நின்றாள். அவர் உள்ளே கூப்பிட்டார். எதுவோ தன் மீது பஞ்சாயத்து என்றுதான் உடனே அவள் மனம் கற்பனை செய்தது. எதுவாயிருந்தாலும் அவரிடமே சரி செய்யச் சொல்லி காலில் விழுந்துவிடவும் தயாராக இருந்தது மனம். அவர் கடையில் சரக்கு வாங்கும் தோரணையில், விசாலம் ஊருக்கு போய் 2 வாரமாகுது, ராத்திரி வீட்டுக்கு வந்துட்டு போ என்றார். அவளுக்கு வந்த சிரிப்பை அடக்கி கொண்டாள். அச்சிரிப்பு கூட உடன் எழுந்த சந்தோஷத்தினால் உண்டானது தான். இவள் சம்மதமாய் தலையாட்டினாள். கடை உள்ளே சுற்றுமுற்றும் பார்த்தாள். யாருமில்லை என்றார் அவர். சிரித்தபடி திரும்பினாள். தலை குளிச்சிட்டு வா என்றார். அவள் திரும்பி பார்த்து சிரித்தாள். செட்டியார் கடையில் வேண்டும் மட்டும் மளிகை சாமான்களை வாங்கி கொள்ளச் சொன்னார். அவளுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அவளுடன் இருப்பதற்கான கூலியாய் எதையும் பெறாமல் நிராகரித்து விடுவது. அவர்களின் பகல் நேர பார்வைகளின் முன் தன் நடையை கம்பீரமாக வைத்து கொள்ள உதவுகிறது. இதே உதவியை அவள் கேட்டிருந்தாலோ அவர் வேறு நேரத்தில் கூறியிருந்தாலோ கும்பிடு போட்டு வாங்கியிருப்பாள். அவள் சிரித்தபடியே சென்று விட்டாள். நடுநிசிக்கு மேல் நாய் குரைப்பு சத்தத்துடன் முக்காடுடன் அவர் வீட்டிற்கு சென்றாள். அவர் ஏதோ முதலிரவை கொண்டாடுவது போல் பழங்களும் மலர்களும் சூழ ஊதுவத்தி புகையுடன் கைப்பணியனுடனும் உட்கார்ந்திருந்தார். அந்த தோரணை அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. கதவடைக்கப்பட்டவுடன் அவர் கட்டி அணைத்தபடி பேசிய வார்த்தைகள் அவள் வாழ்வில் மறக்க முடியாதவை. ஆசை நாயகி போல் அவள் அவரிடம் நடந்து கொண்டாள். அது அவள் பருவத்தையும் பழசையும் மறக்கடித்து கொண்டிருந்தது. அவருக்கு அவள் மீதிருந்த ஏக்கங்களையெல்லாம் கடந்த காலத்திலிருந்து எடுத்து பேசிக் கொண்டிருந்தார். அவள் மனம் திருந்த புன்னகையுடன் காண்பித்து அவர் ரசிப்பதை ரசித்தாள். ஆசையுடன் தடவி பிடித்தார். அவர் கடக்கும் போதெல்லாம் அவள் அண்ணாந்து தலை சிலுப்பி கேசத்தை கோதிக்கொள்வது போலவே எதன் பொருட்டோ கைகளை எப்படியாவது தலைப்பக்கம் செலுத்தியோ தனது மார்பகத்தின் நிலைத்தன்மையை காட்டிக் கொண்டிருப்பதாக அவர் கூறினார். அவள் சிரித்தபடி ஆமாம் என்றாள். எல்லோரும் பார்க்கிறார்கள், நீங்கள் மட்டுமென்ன என்றாள். அவர் வெகு நேரம் சிரித்து கொண்டிருந்தார். குறும்பு செய்த பெண்ணைப் போல உட்கார்ந்திருந்தாள். அவள் மளிகை சாமான்கள் எதையும் வாங்கி கொள்ளவில்லை என்பதை 2 நாள் கழித்துதான் தெரிந்து கொண்டார். அவளை கூப்பிட்டு பணம் கொடுத்தார். கைப்பிடியில் 100 ரூபாய் தாள்கள் சுருண்டு கொண்டிருந்தன. அவள் நெல் அரைப்பதற்கு 5 ரூபாய் சில்லறை கேட்டாள். அவர் வேறு சில்லறை இல்லை என்று 100 ரூபாயாவது எடுத்துக்கொள் என்றார். அவள் பிடிவாதமாக நின்று 5 ரூபாய் சில்லறை வாங்கி கொண்டு காதல் பார்வை பார்த்து கொண்டு சென்றாள். அன்னத்தின் ஆட்டம் தொடரும் அத்தியாயம் 3இல். அத்தியாயம் 1 மற்றும் அத்தியாயம் 3ற்கான லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.